ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் நேற்று கூட்டமைத்திருக்கிறேன் தமிழ் கட்சிகள் இல்லை ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியோட பங்காளிகள் வந்து மூடி மகனசபை தேர்தல் வைப்போம் மிக ஒரு நலவன நினைத்திருக்கிறேன் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட எழுத்து குணமாக செய்த ஒப்பந்தத்தில் மிகப்பெளிவாக குற்றையாட்சி முறைக்குள்ளே தமிழ் அரசியல் நடத்துவதற்கு அறவை விட வேண்டதை வந்து எடுத்துக்கூட இரண்டாம் திருத்தம் வந்து ஒரு இறுதி தீர்ப்பும் இல்லை ஐக்கிய ராஜ்ய யோசிக்கும் வந்து ஒரு தீர்ப்பு இல்லை நிராகரிக்கப்படும் வந்து அந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக எடுத்து வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது அதுக்கு ஜனநாயக பிரதேசத்துக்கு அனைவரும் அதுக்கு ஒப்பந்தப்பட்டது அதுக்கு பிற்பாடு அவர்கள் இந்த உள்ளாட்சி சபையில் வந்து எங்களோட இணைந்து நாங்கள் விற்பனை செய்து அவர்களுக்கு பதவியில் வந்து அந்த சபையில வந்து கொடுத்ததுக்கு பிறகு அந்த பெற்றதுக்கு பிறகு உண்மையை பெற்றதுக்கு பிறகு அவர்கள் உங்களோடய ஒப்பந்தம் செய்திருக்காண்டி வந்து எந்த ஒரு சபையிலையும் வந்து அவர்கள் பதவியில் எடுத்திருக்க முடியாது பதவியிலையும் வந்து பெற்றிருக்க முடியாது அவைசாரர் பதவியிலையும் பெற்றிருக்க முடியாது அப்படி பெறுவதற்கு வந்து எங்களுடைய உதவியலை பெற்று செய்த ஒப்பந்தத்தை ஊருகின்ற வகையில வந்து அவர்கள் இந்த திட்டம் சம்பந்தமாக கூட்டங்கள் அமைக்கப்பட்டு என்பது வந்து தெளிவாக வந்து தாங்களாக திரும்பி அந்த ஒப்பந்தத்திலிருந்து விளகிற வந்து சமமான வசையில் தான் நாங்கள் அதை பார்க்குறோம் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகள் அனைவருடைய தலைவர் உடனடியும் வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்பதாக நான் வெளிநாடுக்கு உத்தியோகபூர்வமான பாராளுமன்ற குழு விஷயங்கள மேற்கொள்வதற்கு முதல் அதாவது அவர்கள் திருவோண நிலையில் வச்ச இந்த பதிமூணாவது சம்பந்தமாக வச்ச ஒரு சந்திப்ப முதலில் தெளிவாக இந்த விடையை தொடர்ந்து நம்மளை வலிபட்டுகின்ற செயற்பாட்டை கொண்டாடுவாங்க ஒப்பந்தத்திலே அவர்களாக வந்து விளைவிக்கிற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் என்பது நாங்கள் அவர்களுடன் சொல்லியிருக்கோம் பொழுது அவர்கள் தெளிவாக எங்களிடம் கொடுத்த பதவி நிற்கின்றால் நீங்கள் நினைக்கிறீங்கள் அரசாங்கம் இந்த மூலம் நாம் கொண்டு சாப்பிட்டு ஆனால் அரசாங்கம் அப்படி கொண்டு வர போகிறீர்கள் என்ற தான் தங்களுடைய திருத்தம் அப்பாயானோர் வெற்றிடம் இருக்கின்ற ஒரு நிலையிலே இருக்கிற பதிமூன்றாம் திருத்தத்தில் இருக்கக்கூடிய மாகாண சதை தேர்தலாக வைக்கிறதுக்கு நாங்கள் பார்க்கணும் கட்டி வந்து அரசாங்கம் இருக்கிற ஆணோரை வைத்து கொண்டு தங்களுடைய செயற்பாளர்கள் அனைத்து நாங்கள் விரும்பினபடி வந்து தெரிவு செய்யப்பட்ட சதை தாங்கள் வந்து செய்து கொண்டு போகிறோம் அது முழுக்க முழுக்க வந்து அவர்களை பலப்படுத்துகிற ஒரு நிலையாக தாண்டிருக்கு அதுக்காக மட்டும்தான் நாங்கள் அதை அதை பற்றி கதைக்கிறது தவிர்க்கணும் இந்த ஒப்பந்த நோக்கத்தோடு இல்லை அந்த கருத்தில் தான் உங்களிடம் சொன்னேன் நான் திரும்ப எழுதுவேன் இல்லை அரசாங்கம் தெளிவாக வந்து அரசு கொண்டு வரதாக ஒன்று பாராளுமன்றத்தில் வந்து பிரதமர் ஜனாதிபதி பதிவுகார அமைச்சர் போன்றவர்கள் முக்கியமான இடங்களிலே வந்து வாக்குறுதியில் வழங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை நாங்கள் அதை எல்லாத்தையும் வந்து அவர்கள் கோபுரமாக சொல்லியிருக்கிறார்கள் இல்லையே அதை கருத்தில் எடுக்காமல் அவர்கள் கொண்டு வரப்போது இல்லை என்று கோத்தில் வந்து நாங்களே செயல்பட முடியாது இந்த நேரத்தை பார்த்து நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிற நேரத்தை பார்த்து வந்து நீங்கள் இந்த இந்த பதிமூண்டை பற்றி தான் நாங்கள் புத்தகம் தவறண்டு சொல்கின்றோம் அதை நீங்கள் தயவு செய்து முற்காக நாங்கள் தொடர்ந்து என்றால் வந்து நாங்கள் தொடர்ந்து அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து நீங்கள் வேலை செய்ய தயாரில்லை என்றால் நாங்கள் நாங்கள் வேறு வேண்டியது என்பதை நாங்கள் நிறைவாக சொல்லுங்கள் அதுக்கு பிற்பாடு வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டங்களை ஒழுக்க செய்த வந்து சுந்தரதாரை வந்து சுரேஷ் பிரேமச்சந்தர் தான் முக்கியமாக செயலாளர் அவர் இந்த சுவிட்சர்லேண்டில் நடந்த உத்தியோகபூர்வமான விஜயத்தில் வந்து நடந்து கொண்டார் இரண்டாயிரத்தி பதிசீரமை சார்பாக அவர் தான் அதை பிரதிநிதியாக வந்து நடந்து கொண்டார் இந்த கூட்டத்தில் வந்து மிக திட்ட அரசாங்கம் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து கொண்டு வந்து நிறைவேற்ற போவதாக வந்து தெளிவாக சுவிஸ் அரசாங்கம் நல்லெணக்க ஏற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற மூன்று ஒரு பங்காக இருக்கக்கூடிய சுவிஸ் அரசாங்கத்துடைய மிக முக்கியமான பிரதிநிதிகளை வந்து தெளிவாக எங்களுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்கோம் அதுவும் எங்களோடைய அதை பற்றி ஒன்றும் பேச என்று நாங்கள் சொன்ன இடத்துல வந்து அரசாங்கம் சொன்னால் பதி இதுதான் எல்லாத்துக்கும் விட முக்கியம் இந்த ஐக்கியராஜ் அரசியல் பண்ண விஷயம் வந்து ஏற்கனவே பேசப்பட்டது பாராளுமன்றத்தில் வந்து ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபையாக வந்து பிரகடனப்படுத்தி அதில் ஒரு ஸ்டியரிங் கமிட்டி உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு கட்சியினுடைய ரெண்டு குறைஞ்சத ரெண்டு பிரதிநிதிகள் வந்து அந்த ஸ்டியரிங் கமிட்டியில் நியமிக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அன்றைக்கு பதினாறு பாராளுமன்ற உறுப்பினர்களை வடகிழக்கு பிரதிநிதப்படுத்திக்கின்ற கட்சியாக இருந்து அதில் சம்பந்தனும் சுமந்திரனும் வந்து அந்த ஸ்டியரிங் கமிட்டியில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று அந்த ஐக்கியராஜ அரசியலமைப்பு வெளிவந்த அரசியலமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து வெளிவந்த அந்த வடிவத்துக்கு வந்து அவர்களுடைய இணக்கத்தோடு தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கு ஆகவே தமிழ் கட்சிகளுடைய முழுமையான பங்களிப்பு அந்த தயாரிப்பில் வந்து இருக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து மக்களுடைய கருத்துக்களை நேரடியாக அறிவதற்கு வந்து பிஎஸ் மட்டத்தில் டிவிஷனல் செக்ரட்டேரியட்ஸ் மட்டத்தில் வந்து அவர்கள் இத்தனையோ கூட்டங்கள் வந்து நாடு கூற வந்து நடத்தி அந்த மக்களுடைய அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கிதான் அது தயாரிக்கப்பட்டிருக்கு ஆகவே திரும்ப வந்து எவருடையும் பேச வேண்டிய தேவை இல்லை இப்ப தேவைப்படுகின்ற அந்த பேசி தயாரிக்கப்பட்ட அந்த இயக்கராஜ வடிவத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவது தான் என்றது தான் எங்களுக்கு சொல்லப்பட்டோம் அப்படி தெளிவாக அரசாங்கத்துடைய திட்டத்தை அதுவும் மிகவும் அவசரம் அவசரமாக வந்து அவர்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவர்களுக்கே இருக்கிற நிலையில் வேறு எவருடையும் பேசி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை எடுக்க வேண்டிய தேவை இல்லை அரசாங்கத்திடமே மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் விட ஒன்பது உறுப்பினர்கள் மேலதிகமாகவும் இருக்கு அது அவ்வகையான ஒரு மிகவும் ஒருதலைபட்சமாக எல்லாத்தையும் வந்து ரஷ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நிலையிலேயே அரசாங்கம் இவ்வகையான ஒரு மோசமான பதினொன்று சொல்லி இருக்கிற ஒரு அது முக்கியபூர்வமான ஒரு நல்லிணக்கத்தில் ஏற்பட ஏற்பாடு செயல்பட்டு கொண்டிருக்கிற தரப்புக்கு சொல்லப்பட்டிருக்கிற நிலையிலே இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி துறந்தும் வந்து காய்ச்சிக் கொண்டு இருப்பது அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டிய பொதுமக்களை தயார்படுத்தாமல் இசை திருப்பி அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்களுடைய அனுமதியோடையும் ஆதரவோடையும் நிறைவேற்றுவதற்கு துணை போருகின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம் மீண்டும் மீண்டும் வந்து ஜனநாயக ஜனநாயகம் தமிழ் கூட்டணிக்கு வந்து நாங்கள் வலியுறுத்துவது தயவு செய்து எங்களுடைய மக்களுக்கு வந்து போகையான ஒரு மோசமான செயலை செய்ய ஆயுங்கள் ஏற்கனவே வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் தான் தயாரித்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தமிழரசு கட்சி உடைய வண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவர்களை அவர்களுக்கு திணித்து அழுத்தங்களை கொடுத்து கட்சியை அதை எதிர்க்காமல் பண்றதுக்குரிய ஒரு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிற இடத்துல ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியாவது வந்து அதை எதிர்க்கிறத்துக்கு வந்து செயல்பட ஒன்றுமே தவிர வந்து இப்படி சுமந்திரன் போன்ற தரப்புகளுக்கு வந்து துணை போகுற வகையிலேயும் ஐக்கிய ராஜாவை நிறைவேற்றத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வகையிலே அவர்கள் செயல்படக்கூடாது என்பதையும் நாங்கள் மீண்டும் பெறுவோம் தமிழ் தேசிய மக்களையோடையோ தமிழ் தேசிய பேரவையோடையோ வந்து அவர்கள் தொடர்ந்து வந்து பயணிக்க விருப்பம் இல்லை என்றால் அது வேறு விஷயம் அவர்கள் அதை பகிரகமாக சொல்லி வந்து அவர்கள் விலை கொண்டால் அதில் ஒரு மனசாகவும் அவங்களுக்கு கிடையாது நாங்களும் உங்களுடைய உறுதியாக இருப்போம் நாங்கள் அதில் விட்டு கொடுக்க மாட்டோம் ஆனால் இன்றைக்கு இந்த நேரத்தில் வச்சு சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு பிறகு சுவிட்சர்லாந்து கூட்டத்தில் கூட்டங்களில் வந்து கலந்து கொண்டதற்கு பிறகு இந்த வந்து மக்கள் மட்டத்தில் கொண்டு போய் வந்து ஒரு கருத்தை விதிக்கிறார் முழுக்க முழுக்க வந்து அரசியலமைப்பு தேசிய மக்கள் சக்தி வந்து ஒற்றையாட்சிக்குள்ள நிகழ்ச்சிகளுக்கு வந்து துணை போகின்ற அதுக்கு முழுமையாக வந்து ஒத்துழைக்கின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் எப்பொழுதும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அதிகம் பேசப்பட்டு வருகின்றது இந்திய தரப்பும் அதிலேயே விரும்புவதாக கூறப்படுகின்றது இந்த நிலையிலே தொடர்ச்சியாக மாகாண சபை முறைமை தமிழர்களுக்கான தீர்வு எல்லாம் சமஸ்டி முறையிலான ஒரு தான் அவசியம் வந்து வலியுறுத்தி வருகிறீர்கள் இந்த நிலையில் இந்திய தரப்பு வந்து தமிழ் தேசிய மக்கள் முழுமையும் என்ன செய்தி சொல்ல வேண்டும் இந்தியா வந்து இந்தியலிங்கு ஒப்பந்தத்தை தான் நடைமுறை இந்தியலிங்கு ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்றுவதுதான் பதிவு தேதி அந்த பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சியின் புறமேக்குள்ளே கொண்டு வந்த முடக்கின அந்த பதிமூன்றாம் திருத்தம் ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பில் நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்து இந்தியா உட்பட மற்ற தரப்போர் வந்து அந்த பதிமூன்றாம் திருத்தத்தில் பிரியோசனம் இல்லை அதை நடைமுறைப்படுத்தணும் இல்லாட்டி அதை பலப்படுத்தணும் இல்லாட்டி அதை தாண்டி போகணும் என்ற கதையை தான் கதைக்கு நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்தே வந்து அதில் பிரியோசனில் பிரியோசனம் இல்லை என்று தான் சுற்றி இது முப்பத்தி எட்டு வருஷமாக வந்து நடந்தது முப்பத்தி எட்டு வருஷமாக நாங்கள் இன்றைக்கும் ஒரு அரசியலமைப்பில் இருக்கிற ஒரு விவகாரத்தை வந்து நடைமுறைப்படுத்துகின்ற கேட்கிறோம் என்றால் எந்தளவு தூரத்துக்கு வந்து அது ஒரு பிரயோசனம் என்றது அவர்களுடைய அந்த கோரிக்கையிலே வந்து வலிபுறு ஆகவே இந்தியா வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வந்து தமிழ் மக்கள் நிராகரிக்கிறது நாங்களும் வந்து நிராகரிக்கிறோம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை வந்து உண்மையிலே வந்து இங்கே தீர்வாக நடைமுறைப்படுத்துகிறதாக இருந்தால் அது ஒற்றையாட்சியை தாண்டின ஒரு சமஸ்டி ஆட்சி ஒரு ஆட்சி முறை ஊடாக மட்டும்தான் நடைபெறும் என்றது முப்பத்தி எட்டு வருஷம் நிரூபிச்சிருத்தது ஆகவே இந்தியா தொடர்ந்தும் வந்து இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி கதைப்பது ஒரு அர்த்தமற்ற ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம் இந்த விஷயத்தை நாங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதவி சொல்றதாக மட்டுமில்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கு விஜயம் செய்தபொழுது அவர் தமிழ் கட்சிகளை வந்து சர்வித்திரத்துக்கு வாய்ப்பை கொடுத்த பொழுது வந்து தமிழ் தேசிய மக்கள் மொழியும் தமிழ் தேசிய பேரணி சார்பாக வந்து நான் அந்த இடத்துல வந்து மூடியவர்களுக்கு நேரடியாக வந்து இந்த கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறேன் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக துரதிர்ஷ்டவசமாக இந்த கருத்தை ஆணித்தனமாக சொல்ல வேண்டிய தரப்பு வந்து தமிழரசு பற்றி இரண்டாவது தமிழ் தேசிய அரங்களை வந்து தமிழரசு கட்சிக்கு தான் கூடுதலான வாக்கு பெற்றோர் பெரிய கட்சியாக இருக்கிறது தமிழரசு கட்சி வந்து இந்த கருத்துக்களை வந்து சொல்லாம் தமிழரசு கட்சி வந்து மக்களுடைய தேர்தல் காலத்தில் வந்து அவர்கள் மக்களிடம் வந்து ஆணையை பெறுவதற்கு வந்து சமஸ்கி என்ற கருத்துக்களை வந்து வெளியூற்றி கிடைச்ச அந்த ஆணைக்கு நேர்மையாக பயணிக்காமல் தமிழரசு கட்சி வந்து இந்த ஐக்கிய ராஜ நிகழ்ச்சியர்களுக்குள்ள இணங்கி போவோன்ற ஒரு நிலைமை இருக்கிறதாக இந்தியா போன்ற ஒரு மிக முக்கியமான நாட்டுக்கு உண்மைகளை சொல்லி இந்தியாவே வந்து ஒரு சரியான இந்தியாவுடைய நிலங்களை பாதுகாப்பு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வந்து பாதுகாத்து ஆனால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் தமிழருடைய இந்த பிரச்சனைக்கு கொண்ட விவகாரங்கள் சரியாக நடைமுறைப்படுத்துவதற்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை கூட சொல்லாமல் இருக்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சிகள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிற இடத்துல வந்து அதில் ஒரு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டினுடைய பிரதிநிதிகள் வந்து பதிமூணாம் திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி வந்து அதை பற்றி பேசாமலே இருக்கிறார்கள் அந்த இடத்துல வந்து நான் மட்டும்தான் வந்து தமிழ் தேசிய மக்களு தமிழ் தேசிய பேரவை மட்டும்தான் வந்து தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயத்தை மட்டும் வலியுறுத்தி இருக்கிற இடத்துல வந்து நான் சிறுபான்மை நான் ஒரு சிறுபான்மை எங்களுடைய எங்களுடைய அமைப்புடைய குரல் வந்து பத்து பேரில் வந்து உண்டு ஆகவே அவ்வகையில் வந்து ஒரு நிலைமை தொடர்ந்தும் இருக்கிற வரைக்கும் தமிழ் தேசியம் வந்து பிரம்மணிய தேர்தலில் வாக்குகள் எடுக்கிறதுக்காக மட்டும் தமிழர் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து கலைத்து பேசி வாக்க பெற்றதுக்கு பிறகு வந்து அந்த கொடுத்த மக்களுடைய ஆணைக்கு நீர் மாறாக வந்து ஒட்டியாட்சிக்குள்ளே தொடர்ந்து தமிழ் அரசியலை வந்து உனக்கு வச்சிருக்கிறதுக்கு துணை என்ற வகையில் வந்து செயல்படுது எங்கள் நாங்கள் வந்து இந்தியாவை கூட ஒரு சரியான தமிழ் மக்களுடைய உண்மையான அரசியல் அபிலாஷைகளை வலியுறுத்தக்கூடிய நிலையிலே ஒரு நில நிலப்பாட்டை எடுப்பதற்கு தடையாக இருக்கிற அல்லதுதான் உண்மையான நிலை முதல்ல வந்து நாங்கள் ஒரு வெளிநாடு ஒரு வல்லரசு அவர்களுக்கும் பாரிய பிரச்சினை சவால்கள் இந்த பூகோள் அரசியல் போட்டி தன்மையான வந்து இலங்கையில் இருக்கிற நிலையிலே எங்களுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர்கள் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதாக இருந்தால் நாங்கள் சரியாக வந்து உங்களுடைய நிலப்பாடுகளை உறுதியாக முடிப்போம் அப்படி முன்வைச்சும் இந்தியா வல்லரசு வந்து அதை செவ்வியடைக்காமல் வந்து செயற்பட்டால் நாங்கள் இந்தியா மீது வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் ஆனால் இங்கே நாங்கள் வந்து முழுமையாக ஒரு தவறான தமிழ் மக்களுடைய ஆணைக்கு ஒரு துரோகம் வகையில் வந்து நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக் அதாவது கங்கரசு கட்சியின் ஜனநாயகம் தேசிய கூட்டணியும் வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே முடக்கி இருக்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சிகளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் இந்தியாவை பற்றி வந்து குறைக்கணும் ஒரு விஷயம்